வணக்கம் நண்பர்களே. நாலு நாளாக வீடியோ போடல. என் சின்ன பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஃபீவர் கோல்டு, அதனால் வீடியோவே போட முடியல, எடுக்கவும் விட மாட்டேன்ட்டான். ஆனால் ஹாஸ்பிட்டல்னால அலைஞ்சிட்டே இருந்தோம். எனக்கும் டெய்லி வீடியோ போடணும்னு ஆசை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. சாரி, கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க. இனிமேல் தொடர்ந்து போடுறேன், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, கடைசி எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்வியை சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்டை வரப்போகிற அந்த பத்து பேர் யாருன்னு யாருன்னு பார்க்கலாமா? Sunil, Jasmine, Vaishnavi Kangeyam, Sivakami Chittoor, Kala Palai, Lydia Vincent Chennai, Bakkiyalakshmi, Anjali from Vellore, Nadiya and Amudha. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்து காதலுக்கு வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு தெரியும்ல? இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம ஓட்டாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு பதில சீக்கிரமா அனுப்புங்க. மொத பத்து பேர் நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். ஐயோ, குப்பை வண்டி வேற வந்துருச்சே, குப்பையை உடனுமே. அடியே லதா, வந்துட்டியா? எப்படி வந்த நீ? இவ என்ன வந்து கண்ணத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்கா, என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியலையே. லதா, லதா, ஏ லதா, தடி. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. எப்படி வந்த? வந்து ஒரு சவுண்டு கூட கொடுக்காம உட்காந்துருக்க. நான் வந்து ஒரு காம நேரம் இருக்குத்த. என்னடி சொல்ற, காம நேரம் ஆயிடுச்சா? வந்தோடனே ஒரு குரல் கொடுக்க வேண்டியதானே, வந்திருப்பேல. இப்பதான் குப்பை வண்டி வேற சவுண்டு கேட்டுச்சு, அதான் வெளியே வந்தேன். அது சரி, நீ போன காரியம் என்னாச்சு? கொடுத்துட்டு வந்துட்டியா என்ன? என்ன நம்ம பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கோம், இவ அமைதியா இருக்கா, என்னடி ஆச்சு? என்னத்த சொல்றது, என்ன சொல்றதுனே தெரியல. ஏண்டி என்னாச்சு? ஐயோ, போன பைய அப்படியே கொண்டு வந்துட்டியே, பையில அப்படியே இருக்கு, கொடுக்கலையா நீ? ஏண்டி லதா, வீட்டுல தமிழ் செல்வி இல்லையா? மாப்பிள்ளை இல்லையா? ஏன் கொடுக்காம வந்துட்ட, என்னாச்சு? தமிழ் செல்வி இருந்தா அத்தை, பார்த்துட்டு தான் வந்தேன். என்னடி சொல்ற, தமிழ் செல்வி இருந்தாளா? அப்புறம் ஏன் சீர் வரிசையை கொடுக்காம வந்திருக்க? வேணான்னு சொல்லிட்டாளா? கோவத்துல இருக்காளா? ஏதாவது பிரச்சனையாங்க? ஏன் கொடுக்கலடி? அத்தை, நீங்க சொன்னதும் சரிதான். என்ன இருந்தாலும் அவங்க பெரிய இடம் தான், நம்ம சின்ன இடம் தான். நம்ம தான் நம்ம தான் பார்த்து இருந்திருக்கணும். நான் போயிருக்கவே கூடாது அத்தை, தப்பு பண்ணிட்டேன். லதா, என்ன ஆச்சு? தெளிவா சொல்லு. ஏன் கண்ணு கலங்குற? அங்க ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? சண்டை போட்டு வந்துட்டியா? என்ன ஆச்சுன்னு சொல்லு. இல்லத்த, நான் வீட்டுக்கு போய் கூப்பிட்டேன் வாசல் நின்று. அங்கே பண்ணையாரும் பண்ணையார் சமசாரமும் இல்லை. தமிழ் செல்வி இருந்தா. அப்புறம் பண்ணையாரோட தங்கச்சி லட்சுமி அம்மாவும் பொண்ணும் தான் இருந்துச்சு. வந்து எட்டி பார்த்துட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. அடியே என்னடி சொல்ற? என்னத்த பேசுறாளுங்க அவளுக்கு ரெண்டு பேரும்? அவளுக்கு இருக்கிற வரைக்கும் அந்த வீடு உருப்படவே உருப்படாதடி. தமிழ் செல்வியை பாத்தீல, அவ கையில கொடுக்க வேண்டியதானே?
பார்த்தேத்த, அவ ஒரே அழுக, என்ன சொல்றதுன்னே தெரியல. பாவம், மனசே கஷ்டமாயிடுச்சு. புள்ளைக்கு பலகாரத்தை கூட கொடுக்க முடியாம ஆயிடுச்சு. அவ இதெல்லாம் வாங்கிக்கிட்டா உங்க அம்மாவோடய போயிடுன்னு சொல்லிட்டாங்க. அவ மனசு கேட்காம நீ எடுத்துட்டு போ ஆத்தா, எதுக்கு வந்து இங்க அசிங்கப்படுறேன்னு ஒரே அழுக. பாத்தியாடி, அதுக்கு தான் சொன்னேன் இதெல்லாம் தேவையா? ராசுக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான் நம்மள கொன்னே போட்டுருவான். நல்ல வேளை அந்த பண்ணையாரே இல்ல, அவர் மட்டும் இருந்திருந்தாரு இன்னும் அசிங்கப்படுத்திருப்பாரே. ஆமாத்த, பண்ணையார் சம்சாரம் இருந்தாலாவது கொடுத்துட்டு வந்திருப்பேன். அவங்களும் ஏதோ கோயிலுக்கு போயிட்டாங்களாம். அவங்க நல்லவங்க தான் அத்தை. இந்த ஜோதியும் அவ அம்மாவும் தான் என்ன அப்படி பேசி புட்டாங்க. பிச்சைக்காரி கிச்சக்காரி பேசிட்டாளுங்க. அடியே கிறுக்கி, அவளுக்கு தான் பேசுறாங்கன்னா நீ வாயில என்ன கொழுக்கட்டை வச்சுட்டு வந்தியா என்ன? பேச வேண்டியதானே? நாங்களாம் உழைச்சி சாப்பிட்றோம், நீங்க ஓசி சோறு சாப்பிட்டு இந்த அளவுக்கு பேசுறீங்களான்னு கேட்டு விட வேண்டியதானே? நீ இருக்க பாருடி, சரியான ஆளு. என் பொண்ணுக்கு நான் சீர் வச்சு தருவேன், நீங்க யாரடி கேட்கன்னு கொடுத்துட்டு வந்திருக்கணும்டி அவளுக்கு பதில. அதுக்கு இல்லை செல்வி வாழணும், அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயத்துல தான் நான் எதுவுமே சொல்லலை. அவளும் ஒரே கண்ணீர் மழுக தான் நின்னா. ஏன் அத்தா இங்கே வந்தேன்னு. அவ புருஷனும் வீட்டில் இல்லை, அவரும் நல்லவர் தான், பாண்டி தம்பியும் அவரும் இல்லாதனால வந்துட்டேன். சரி, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்றது சொல்லுங்க. எல்லாம் காசு இருக்கிற திமிரில் ஆடுற ஆளுகடி, ஓசி சோறு சாப்பிட்ற ஆளுகளை கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக தான் இருக்கும். சரி சரி வீடு, இதோட போயிடுச்சுன்னு ராசு காதுல படுறதுக்குள்ள இதை மூடி மறைச்சிருவோம். இதெல்லாம் எடுத்துட்டு போய் வை. என்னைக்காவது தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வருவா, ஒண்ணு சேராமலையா இருப்பா. அதுவும் பார்க்க தானே போறோம். அவ வயிற்றுல ஒரு புழு பூச்சி உண்டாச்சுன்னா எல்லாம் சரியாயிடும். மனசே கேட்கலத்த, என்ன இருந்தாலும் புள்ளைய பார்த்துட்டு கண்ணீர் மழுக வந்துட்டேன். என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு பலகாரத்தை கூட ஊட்ட முடியல, துரத்திட்டாளுக. என்னமோ அவ நல்லா வாழ்ந்தா சரின்ட்டு வந்துட்டேன். பெத்த மவளுக்கு தீபாவளி சீர் கொண்டு போறப்ப இப்படி அசிங்கப்பட்டு வந்தா தாங்குமா சொல்லுங்க? எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்துட்டேன், ஒரு வாய் கூட சாப்பிடல அவ. ஐயோ, மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு. அடியே, இதையே நினைச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதடி. ஆகிற காரியத்தை பாத்து ராசு சாப்பிட வந்துருவான். இதெல்லாம் எடுத்து வை. என்னைக்காவது தமிழ் வருவாடி, இங்கே தானே இருக்கா. அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரும், அப்ப எல்லாம் சேர்ந்து ஒன்னா கொண்டாடலாம் தீபாவளி. இப்ப எடுத்துட்டு போ, உள்ள போ, கண்ணை கசக்கிட்டு இருக்காத, முகத்தை கழுவு, போ போ.
பாத்தியாடி ஜோதி, அவ மவ இங்க வாழ்றதே வேஸ்ட்டு. அவளுக்கு இவ சீர் கொண்டு வந்திருக்கலாம், சீர் அது பிச்சைக்காரியாட்டம்.
ஆமாம்மா, எவ்வளவு திமிரு பாரு. அந்த தமிழ்ச்செல்வி முகத்தை பார்க்கணுமே. ஐயோ ஆத்தா அம்மா, ஒரே சிரிப்பா வந்துச்சு. என்ன பதர் பதறா பத்தியாம்மா?
பின்ன நம்ம போட்ட போடு அப்படி இல்ல.
நல்ல வேலைம்மா அத்தை வீட்டில் இல்லை, இல்லாட்டி கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி அந்த சீரை வாங்கியிருக்கோம். நல்ல வேளை அது இல்லாதது.
ஆமாண்டி ஜோதி, உங்க அத்தைக்காரி மட்டும் வீட்டுல இருந்திருந்தா கண்டிப்பா புருஷனுக்கு தெரியாம மருமகளை சமாதானப்படுத்தி சீரை வாங்கி சந்தோஷப்படுத்திருப்பா. அது மட்டும் இல்ல, பாண்டி பையலும் இல்ல, அவன் ஒரு அல்ப பையன், அவனும் சேர்ந்துக்குவான்ல கூட்டு.
நல்ல வேளை யாரும் இல்லாதது நல்லதுதான். ஏம்மா அத்தை தான் இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா?
அடியே நீ என்ன பைத்தியக்காரியா? இந்த விஷயத்த சொன்ன உங்க அத்தை கிட்ட அப்புறம் நம்மளதான் ஏசுவாடி, அதெல்லாம் சொல்லாத.
ஏம்மா அத்தைக்கு ஒருவேளை தெரிஞ்சிருச்சுன்னா அந்த தமிழ்ச்செல்வி போட்டு விட்டானா என்ன பண்றது?
கண்டிப்பா சொல்ல மாட்டாடி. போட்ட போடல அவளே கண்ணீர் சிந்திட்டு ரூம்ல போய் படுத்து கிடந்து அழுதுட்டு இருப்பா. சொன்னா வீட்டுல பிரச்சனை வரும் தெரியும்ல, சொல்ல மாட்டா சொல்ல மாட்டா.
சரி சரிம்மா, எனக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த தமிழ்ச்செல்வி கண்ணுல தண்ணியை பார்க்கும் போது தான் நமக்கு ஆனந்தமா இருக்கு.
பின்ன இருக்காதா? என்ன பேச்சு பேசினா நம்மகிட்டே, இப்ப பத்தியா எப்படி அசிங்கப்படுத்தினேன்னு. ஜோதி, லக்ஷ்மி இங்கதான் உட்காந்துருக்கீங்களா?
அத்தை வந்துட்டீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க.
மதனி, என்ன கோயில்ல திருக்கல்யாணம்லாம் எப்படி முடிஞ்சிச்சு? நல்லபடியா பார்த்தேன் லக்ஷ்மி. ஆனா சரியான கூட்டம், நிக்கிறதுக்குள்ள கல்யாணத்தை பார்க்கறதுக்குள்ள செம்ம கூட்டம். இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க. நீயும் வந்திருக்கலாம் லக்ஷ்மி, நல்லா இருந்துச்சு இன்னைக்கு. வரணும் தான் ஆசை, ஒரே மூட்டு வலி மதனி, அதனால தான் வரல. ஏ ஜோதி, என்ன நின்றுட்டே இருக்க? போய் அத்தைக்கு குடிக்க தண்ணி கொண்டு வா.
ஆ சரிம்மா.
சரி, சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இல்லை மதனி, நீங்கள் தான் திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து தான் சாப்பிடுவேன்ட்டீங்க. நீங்கள் விரதம் இருக்கீங்க, அதனால தான் நாங்களும் எதுவும் சாப்பிடவே இல்லை. ஏன் லக்ஷ்மி, நீங்களாம் சாப்பிட வேண்டியதானே? நான் தமிழ் செல்வியை தனியாக சமைக்க வச்சு சொன்னேனே, சமைச்சு வச்சுட்டாலா நீங்கள் போட்டு சாப்பிட வேண்டியதானே?
அத்தை இந்தாங்க தண்ணி குடிங்க.
முருகா முருகா முருகா.
நல்லா வண்டி வண்டி சாப்பிட்டு அம்மா எப்படி நடிக்குது பாரு. ம்
சரி சரி, எல்லாம் எனக்காக சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க, வாங்க போய் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆமாம், தமிழ் செல்வி எங்க? ஆளே காணோம், சமைச்சிட்டு இருக்காளா? அது வந்து அது வந்து அது வந்து மந்தனி, அவ நல்லா ரொம்ப நேரம் நின்று சமைச்சிட்டு இருந்தால, அதான் ரொம்ப தலைவலியா இருக்குன்னு மேலே போய் படுத்திருக்கா. உங்களுக்கு வந்து என்ன சோறு போட சொன்னா. வாங்க நம்ம போய் சாப்பிடலாம். பாவம், இன்னைக்கு வேலையெல்லாம் ஒரு ஆளாக அவளே பார்த்தா ரொம்ப டயர்டாக இருப்பா. நான் போய் அவளை சாப்பிட கூப்பிட்டு வரேன்.
அத்தை அத்தை அவளுக்கு தலைவலி அதிகமா இருக்கும், மாத்திரை போட்டு படுத்திருக்கேன்னு சொன்னா, யாரும் எழுப்பாதீங்கன்னு சொன்னா. மாமா வந்தாலும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்னா உங்களுக்கு எங்களை பரிமாற சொன்னா. வாங்க வாங்க நம்ம போய் சாப்பிடலாம்.
சரி சரி, வாங்க நம்ம எல்லாரும் போய் சாப்பிடுவோம். வா லக்ஷ்மி, வா ஜோதி, வா.
அப்பா நல்ல வேளை சமாளிச்சாச்சு. வாமா போய் சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம், வா போய் ரெண்டாவது ரவுண்டை கண்டினியூ பண்ணலாம்.
பாவம் ஆத்தா என்ன பாக்குறதுக்காக வந்துச்சு. இப்படி பண்ணி அதை திட்டி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்களே, அது மனசு எம்பிட்டு நோந்திருக்குமோ. பாவம் எனக்காக தான் வந்துச்சு ஆசை ஆசையா. ச்சே, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ. கடவுளே, எனக்கு என்ன கஷ்டம் வேணா கொடு, என் ஆத்தாக்கோ அப்பாக்கோ எந்த கஷ்டமும் வரக்கூடாது. என்னால அவமானப்படுறாங்களே, இது என்னால பார்க்கவே முடியல. ஆசை ஆசையா சீர் கொண்டு வந்துச்சு. நாங்க ஏழையா பிறந்தது தப்பா? நாங்களாம் காதலிக்க கூடாதா? கல்யாணம் பண்ணக்கூடாதா?
தமிழே,
ஐயோ இவர் வந்துட்டாரு. இவர்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, கண்ணை தொடச்சுக்கணும். வந்துட்டீங்களா? வாங்க, சாப்பிட்றீங்களா?
கீழே பார்த்தேன், உன்னையும் காணோம் யாரையும் காணோம், அதான் மேலே ஏறி வந்துட்டேன். என்ன இந்த நேரத்துல எங்க உட்காந்துருக்க? கீழே தானே உட்காந்துருப்ப. என்னாச்சு, சாப்பிட்டியா இல்லையா?
இல்லைங்க, இன்னைக்கு அத்தை விரதத்துல இருந்தாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றேன்னாங்க. அதான் இன்னும் சமைச்சு வச்சிருக்கேன், நான் இன்னும் சாப்பிடல.
அம்மா சத்தம் தான் கேட்டுச்சே, அம்மா வந்துட்டாங்க போலயே. அப்புறம் நீ இங்க உட்காந்துருக்க, போய் சாப்பிட வேண்டியதானே?
என்னங்க சொல்றீங்க, அத்தை வந்துட்டாங்களா?
ஏன் இப்படி கேக்குற? நீ போய் பார்க்கலையா? என்னாச்சு, உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஒரு மாதிரியா இருக்க?
இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன்.
இல்லையே, உன் முகமே சரியில்லையே, என்னாச்சு? நீ இப்படிலாம் இருக்க மாட்டே, காலையில இருந்து சாப்பிடாம உட்காந்துருக்க. எந்திரி வா, போய் சாப்பிடலாம்.
சரிங்க, உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன், வாங்க.
தமிழே நில்லு.
சொல்லுங்கங்க.
ஏன் தமிழ் வந்தோடனே லொட லொடன்னு ஏதாவது பேசுவ, இன்னைக்கு அமைதியா இருக்க, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? ஏதா இருந்தாலும் சொல்லு தமிழ்.
ஒன்றும் இல்லைங்க.
இல்ல, நீ என்கிட்ட மறைக்கிற எதையோ. உனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா பரவாயில்ல விடு. ஏ தமிழ், என்னாச்சு? ஏமா அழுவுற? என்னாச்சுமா? நான் ஒரு எந்திரி. ஏய் என்னடி ஆச்சு? சொன்னாதானடி எனக்கு தெரியும். இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்ன? முதல்ல என்ன பாரு, நிமிரு. என்னமாச்சு, ஏன் அழுகுற சொல்லு முதல்ல. கண்ணத்தோட
ஏங்க, எங்க ஆத்தா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு.
என்ன சொல்றடி? உங்க அம்மா வந்தாங்களா?
ஆமாங்க.
நிஜமாவா சொல்ற? அவங்க வந்தா சந்தோஷம் தானே, அதுக்கே அழுகுற? உன்னை பார்க்க வந்திருக்காங்களே, எவ்வளவு பெரிய விஷயம்.
இல்லைங்க, அது நமக்கு தீபாவளி சீர் கொண்டு வந்துச்சு ஆத்தா.
தீபாவளி சீரா? சரி, அதுக்கே அழுகுற? நீ வாங்கிக்க வேண்டியதானே? எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வந்திருப்பேன்ல.
வாசல்ல நின்று என்ன கூப்பிட்டுச்சுங்க, அது உள்ள கூட வரல.
ஏன் உள்ள வரல?
அதுக்குள்ள உங்க அத்தையும் ஜோதியும் வந்து எங்க ஆத்தாவை,
என்னாச்சு சொல்லு தமிழ்.
அவங்க ரெண்டு பேரும் எங்க ஆத்தாவை வாய்க்கு வந்தபடிலாம் திட்டிட்டாங்க. சீர் வரிசையும் கொடுக்க கூடாது, கொடுத்தா தமிழையும் கூட்டிட்டு போயிருங்க, இந்த வீட்டுல அவ வாழக்கூடாது, எங்க அண்ணனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாங்க.
ஏய் என்ன சொல்ற, நிஜமாவா?
ஆமாங்க, என் ஆத்தா அழுதுகிட்டே போயிடுச்சு. இத்தனைக்கும் எங்க அப்பாவுக்கு தெரியாம தான் நமக்கு சீர் கொடுக்க ஆசையா வந்துச்சு, ஆனா அசிங்கப்பட்டு போயிடுச்சு என்னால.
நீ பார்த்துட்டு சும்மாவா இருந்த? அவங்கள திட்ட வேண்டியதானே? நீ உங்க அம்மா கூப்பிட்டு உள்ள உட்கார வேண்டியதானே? எங்க அம்மாட்ட சொல்ல வேண்டியதானே?
இல்லைங்க, அந்த சமயம் பார்த்து அத்தையும் வீட்டுல இல்ல, இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தாங்க.
என்ன தமிழ் இப்படி பண்ணிட்ட? நீ உடனே எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? அவங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் மண்டையிலே ஏறாது போல.
எனக்கு அந்த நேரத்துல ஒண்ணுமே புரியல. எனக்கு மத்ததெல்லாம் விட எங்க ஆத்தா அசிங்கப்பட்டு போனதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க. அது என்னால. எங்க கிட்ட காசு பணம் வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா தன்மானம் இருக்குங்க.
அதை நினைச்சாதாங்க எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. மனசு உடைஞ்சு போயிருச்சு.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். நவுரு நீ.
எங்க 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 போறீங்க? எங்க போறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அது ஏன் பொண்டாட்டியோட அம்மாவை என் மாமியார் அசிங்கப்படுத்துவாங்க, நான் பாத்துட்டு இருக்கணுமா? நீ என் கூட வா.
எங்க வேணாங்க, பெரிய பிரச்சனை ஆயிடுங்க, வேணாங்க. இதை இதோட விடுங்க, பாத்துக்கலாங்க.
இங்க பாரு தமிழ், நல்லவங்களா இருக்கலாம், ஆனா உன்ன மாதிரி அநியாயத்துக்கு நல்லவங்களாலாம் என்னால இருக்க முடியாது. நியாயத்தை இப்பயே கேட்டாகணும். இப்ப இதை விட்டும் நாளைக்கு அவங்க இன்னும் தலை விரிச்சு ஆடுவாங்க. அதெல்லாம் என்னால பாத்துட்டு இருக்கும்போது நீ என் கூட வா.
பாத்தீங்களா, இதுக்கு தான் உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன்னு இருந்தேன். எனக்கு யார்கிட்ட சொல்லி அழுவுறதுன்னு தெரியாம சொல்லிவிட்டேன். நீங்க விடுங்க.
அதெல்லாம் முடியாது, நான் கேட்க தான் செய்வேன்.
ஐயோ, இவர் வேற இப்படி பண்ணிட்டு போறாரே, பெரிய பிரச்சனையா போகுது. ஏங்க ஏங்க சொல்றதே கேட்காம போறாரு. என்ன நடக்க போதோ இன்னைக்கு? ஐயோ முருகா, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட முழுசா பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாமல்? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டியம்மா எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததாக சொன்னார்? மறுபடியும் சொல்கிறேன், பாண்டியோட அம்மா எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததாக சொன்னார்? சீக்கிரம் உங்கள் பதில் அனுப்புங்க. நாளைக்கான வின்னர் லிஸ்ட்டில் நீங்களும் வரலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட முடியல. எனக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, என் பையனுக்கும் உடம்பு முடியல, அதனால தான் போட முடியல. தயவு செஞ்சு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் ரெகுலராக போட பார்க்குறேன். ஓகேவா? நாளைக்கு இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். பாய், லவ் you all. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.